நாடாளுமன்ற தேர்தலில் வேட்பாளர் ஒருவர் தொன்னூற்றைந்து லட்சம் ரூபாய் வரை செலவு செய்யலாம் என்று தேர்தல் கமிஷன் தெரிவித்துள்ளது. ஒவ்வொரு மாநிலத்திலும் வேட்பாளர் தேர்தல் செலவு உச்சவரம்பாக குறிப்பிட்ட தொகையை தேர்தல் ஆணையம் நிர்ணயம் செய்கிறது. தமிழகத்தில் லோக்சபா தேர்தலில் இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு நாற்பது லட்சம் மற்றும் இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு எழுபது லட்சம் ரூபாய் வரை செலவு செய்ய அனுமதிக்கப்பட்டது. தற்போது நடக்கவுள்ள நாடாளுமன்ற தேர்தலில் தொன்னூற்றி ஐந்து லட்சம் ரூபாய் வேட்பாளர் செலவு உச்சவரம்பாக நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளது. நாடாளுமன்ற தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்ட பிறகும் கூட்டணியை இறுதி செய்ய முடியாமல் அதிமுக தவித்து வருகிறது. தற்போதைய நிலையில் புதிய தமிழகம், அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக் கட்சி, எஸ்டிபிஐ, புரட்சி பாரதம் போன்ற சிறிய கட்சிகள் மற்றும் பல்வேறு அமைப்புகள் அதிமுக கூட்டணிக்கு ஆதரவு தெரிவித்துள்ளன. பாமகவுடன் நடந்த பேச்சு தோல்வியில் முடிந்துள்ள நிலையில் அக்கட்சி பாஜக கூட்டணியில் இணைந்துள்ளது. தேமுதிகவுடன் இரண்டு கட்ட பேச்சு நடந்து முடிந்து உள்ளது. அதன் பிறகும் எந்த முன்னேற்றமும் இல்லை. அதிமுக சார்பில் நான்கு தொகுதிகள் ஒதுக்க சம்மதம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆனால் தேமுதிக தரப்பில் கூடுதலாக ஒரு ராஜ்யசபா சீட் வழங்கும்படி வலியுறுத்துவதால் இழுபறி நீடிப்பதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் நாளை மனு தாக்கல் துவங்கவுள்ளதால் தொகுதி பங்கீட்டை முடித்து வேட்பாளர்களை அறிவிக்க அதிமுக முடிவு செய்துள்ளது. எனவே கூட்டணி குறித்த முடிவை இன்று மாலைக்குள் தெரிவிக்கும்படி தேமுதிக தலைமையிடம் அதிமுக சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. தமிழகத்தில் நாடாளுமன்ற தேர்தலில் முதல் முறையாக வாக்களிக்கக்கூடிய வாக்காளர்கள் எண்ணிக்கை பத்து புள்ளி நான்கு ஐந்து லட்சமாக உயர்ந்துள்ளது. தமிழகத்தில் கடந்த ஜனவரி இருபத்தி இரண்டாம் தேதி இறுதி வாக்காளர் பட்டியல் வெளியிடப்பட்டது. அப்போது முதல் முறை வாக்களிக்கக்கூடிய பதினெட்டு வயது முதல் பத்தொன்பது வயதிற்கு உட்பட்ட வாக்காளர்கள் எண்ணிக்கை ஒன்பது லட்சத்து பதினெட்டாயிரத்து முன்னூற்று பதிமூன்றாக இருந்தது. அதன் பிறகும் வாக்காளர் பட்டியலில் பெயர் சேர்க்க விண்ணப்பங்கள் பெறப்பட்டன. இதில் முதல் முறை வாக்களிக்கக்கூடிய தொண்ணூறாயிரம் பேரின் பெயர் வாக்காளர் பட்டியலில் சேர்க்கப்பட்டது. இதன் காரணமாக இந்த தேர்தலில் முதல் முறை வாக்களிக்கக்கூடிய பதினெட்டு முதல் பத்தொன்பது வயதுக்கு உட்பட்ட வாக்காளர்களின் எண்ணிக்கை பத்து லட்சத்து நாற்பத்து ஐந்தாயிரத்து நானூற்று எழுபதாக உயர்ந்துள்ளது. பயணியரின் தேவை அதிகமாக உள்ள முக்கிய வழித்தடங்களில் கூடுதல் ரயில்கள் இயக்கப்பட்டு வருகின்றன. அந்த வகையில் மேட்டுப்பாளையம், தூத்துக்குடி மற்றும் கர்நாடக மாநிலம் மங்களூரு, ராமேஸ்வரம் இடையே புதிய ரயில்களின் சேவையை துவங்க ரயில்வே வாரியம் அனுமதி அளித்துள்ளது.
அகவிலைப்படி உயர்வு வழங்க கோரி தமிழகம் முழுவதும் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் அரசு போக்குவரத்து ஓய்வூதியர் நல மீட்பு சங்கம் சார்பில் மனு கொடுக்கப்பட்டுள்ளது. சென்னை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் திரண்ட ஓய்வூதியர்கள் வாக்காளர் அடையாள அட்டை நகலுடன் இணைக்கப்பட்ட மனுவை கொடுத்தனர். மதுரை வழியாக இரண்டு புதிய ரயில்கள் இயக்கப்படுவதற்கு மதுரை எம்பி வெங்கடேசன் நன்றி தெரிவித்துள்ளார். மதுரை மாவட்டத்திற்கு மேலும் இரண்டு புதிய ரயில்கள் இயக்குவதற்கான கோரிக்கை வெற்றியடைந்துள்ளதாக வெங்கடேசன் தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் தேர்தல் பறக்கும் படை சோதனையில் இதுவரை மூன்றரை கோடி ரூபாய் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. சோதனையில் இரண்டு புள்ளி எட்டு ஒன்று கோடி ரூபாய் ரொக்கப்பணம், பூஜ்ஜியம் புள்ளி இரண்டு ஆறு கோடி ரூபாய் மதிப்புள்ள மதுபானங்கள், பூஜ்ஜியம் புள்ளி இரண்டு பூஜ்ஜியம் கோடி மதிப்புள்ள போதைப் பொருட்கள், பூஜ்ஜியம் புள்ளி ஒன்று எட்டு கோடி ரூபாய் மதிப்புள்ள தங்கம் உள்ளிட்ட விலை உயர்ந்த பொருட்கள் கைப்பற்றப்பட்டுள்ளன. இதன் மொத்த மதிப்பு மூன்றரை கோடி ரூபாய் ஆகும் என்று கூறப்பட்டுள்ளது. வாக்காளர்களுக்கு உதவும் வகையில் சென்னை தலைமை செயலகத்தில் உள்ள நாமக்கல் கவிஞர் மாளிகையில் உள்ள நான்காவது தளத்தில் மாநில அளவிலான வாக்காளர் குறைதீர்க்கும் மையமும் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த மையத்தில் இலவச எண் ஒன்று எட்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் நான்கு இரண்டு ஐந்து இரண்டு ஒன்று ஒன்பது ஐந்து பூஜ்ஜியம் அறிமுகம் செய்யப்பட்டுள்ளது. இந்த எண்ணுக்கு வாக்காளர்கள் போன் செய்து தகவல்களை பெறலாம் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பத்து ஆண்டுகளுக்கு பிறகு நெல்லை தொகுதியில் களமிறங்குகிறது காங்கிரஸ். காங்கிரஸ் கட்சிக்கு தமிழகத்தில் ஒன்பது தொகுதிகளும் புதுச்சேரி தொகுதியும் என்று மொத்தம் பத்து நாடாளுமன்ற தொகுதிகள் ஒதுக்கப்பட்டுள்ளன. வழிபாட்டு தலங்களை தேர்தல் பிரச்சார களமாக மாற்றக்கூடாது என்று தேர்தல் அலுவலர் அறிவுறுத்தியுள்ளார். மசூதி, தேவாலயம் மற்றும் கோவில்கள் உள்ளிட்ட வழிபாட்டு தலங்களை தேர்தல் பிரச்சார களமாக மாற்றக்கூடாது என்றும் மாவட்ட தேர்தல் அலுவலர் அறிவுறுத்தியுள்ளார். சமூக வலைதளங்களில் பரவும் வேட்பாளர் பட்டியல் போலியானது என்று தமிழக பாஜக அறிவித்துள்ளது. பாஜகவின் முதல்கட்ட வேட்பாளர்கள் பட்டியல் என்று சமூக வலைதளங்களில் நேற்று ஒரு பட்டியல் பரவியது குறிப்பிடத்தக்கது. தேர்தல் பறக்கும் படையினர் காஞ்சிபுரத்தில் நடத்திய சோதனையில் இரண்டு பிரபல தங்க நகை கடைகளுக்கு சொந்தமான பதினெட்டு கிலோ தங்கம் மற்றும் நூறு கிலோ வெள்ளிப் பொருட்களை பறக்கும் படையினர் பறிமுதல் செய்துள்ளனர். தேர்தல் நன்கொடை பத்திரங்கள் தொடர்பான அனைத்து விவரங்களையும் மார்ச் இருபத்தி ஓராம் தேதிக்குள் முழுமையாக வெளியிட வேண்டும் என்று பாரத் ஸ்டேட் வங்கிக்கு உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. மேற்கு வங்க தலைநகர் கொல்கத்தாவில் கட்டப்பட்டு வந்த ஐந்து அடுக்குமாடி கட்டடம் இடிந்து விழுந்த விபத்தில் ஏழு பேர் உயிரிழந்துள்ளனர். கொல்கத்தா மாநகராட்சியின் கோல்டன் ரீச் பகுதியில் சட்டவிரோதமாக கட்டப்பட்டு வந்த அந்த ஐந்து அடுக்கு மாடி நள்ளிரவில் விழுந்து விபத்துக்குள்ளானது. ஆசிய வளர்ச்சி வங்கியின் புதிய துணைத் தலைவர் பார்கவ் தாஸ் குப்தாவுடன் மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் சந்தித்து வளர்ச்சி திட்டங்களை திறம்பட செயல்படுத்துவதற்கான வழிகள் குறித்து ஆலோசனை மேற்கொண்டார்.